அல்லாஹுடைய நல்லடியார்களே அல்லாவுடைய தூர் சலுள்ளும் சொன்னார்கள் ஒரு மனிதர்கள் வருவார்கள் எப்படி வருவார்கள் தெரியுமா நீங்கள் எல்லோருக்கும் பயம் பெறுகிற விதத்திலே இருக்கிறது இந்த ஹதீஷ் அல்லாஹுடைய நல்லடியார்களே திகாமா என்று ஒரு மலை இருக்கிறது மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போகிற வழியிலே பெரிய ஒரு மலை தொடர் இந்த திகாமா மலை தொடர் ரசூல்லா சொன்னார்கள் அந்த மக்களுக்கு வழங்கிக் கொள்றது திகாமா மலை தொடர் அளவுக்கு நன்மையோடு ஒருவர் வருவார் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை நான் சொல்லுகிற நேரம் தயவு கூர்ந்து சொல்லுகிறேன் இது நானாக இருந்தால் என்று எண்ணிக்கொண்டு கேளுங்கள் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுங்கள் அல்லாஹுடைய நல்லடியார்களே அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்கணும் ஏன் சொல்கிறேன் தெரியுமா தொழாதவர்களை பத்தி பேச வேண்டிய தேவையில்லை அல்லாஹும் அவர்களுக்கும் நோன்பு பிடிக்காதவர்களை பத்தி பேசி வேலை இல்லை அல்லாஹும் அவர்களும் பார்த்துக் கொள்வார்கள் இது யாரு தெரியுமா அல்லாஹுடைய நல்லடியார்களே திகாமா மலை தொடர் அளவுக்கு நன்மையோடு வருவார்களாம் ஒரு கூட்டம் அல்லாஹுடைய தூரம் சொன்னார்கள் அவ்வளவு நன்மை திகாமா மலை என்றால் பெரிய மலை எவ்வளவு நன்மை வைத்திருப்பார்கள் கொஞ்ச நெஞ்சமா ஆயிரம் ரெண்டாயிரமா அந்த நேரத்தில் அல்லாவுடைய முன்னாடி வந்த உடனே அல்லாஹ் மறு பேச்சுக்கு இடம் வைக்காமல் அப்பா அம்மன் சோரா அந்த அவ்வளவு நன்மையும் துண்டு தூளாக்கி தூசாக்கி பறக்க விட்டு விடுவான் அல்லாஹ் ரப்பல் ஆலமின் அவன் நீதமானவன் அல்லாஹுடைய நல்லடியார்களே அவன் நேர்மையானவன் அல்லாஹுடைய நல்லடியார்களே அவன் தனக்கே நீதத்தையும் நியாயத்தையும் நேர்மையும் கடமையாக்கி கொண்டவன் அந்த ரப்புல் ஆலமின் ஒரு போது மனிதி செய்ய மாட்டான் ஒரு போது மனிதி செய்ய மாட்டான் அல்லாவிடம் ஒரு அடியான் வாதிடுவான் என்ன மருமையுடைய விசாரணையிலே யா அல்லா எனக்கு என்னையா அல்லா சாட்சியாளர்கள் எல்லாம் கொண்டு வந்து வைக்கிறாய் நீ இருக்கிறாய் சாட்சியாளர் கொண்டாமல் என்னை விசாரியா அல்லா என்று சொல்லுகிற நேரம் அப்படியா அல்லாஹ் எப்படி எல்லாம் அவகாசம் கொடுக்கிறான் பாருங்க அப்படியா சாட்சியாளர்கள் எல்லாம் அனுப்பிவிட்டு அல்யோமன் அஃபுவாஹிம் ஒத்து கல்லி முனாஹிதீஹிம் ஒத்தஷூது அர்ஜுலும்

அப்படி விசாரிப்பான் என்றார்கள் மருமை என்பது அல்லாவுடைய நல்லடியார்களே நீங்கள் சாதாரண ஒன்று நினைக்கிறீர்களா அல்லாஹ் ரபுல்லாவின் சூரியனை கொண்டு வந்து நிப்பாட்டப்படுகிற நேரம் ரசூல்லா சொன்னார்கள் ஒரு சிலருக்கு கணுக்கால் அளவுக்கு ஒரு சிலருக்கு முட்ட அளவுக்கு ஒரு சிலருக்கு வாய் அளவுக்கு என்று வாயை பிடித்து காட்டினார்கள் இந்த வாய் அளவுக்கு கால அளவுக்கு என்றார்கள் அவ்வளவு வேர்வையில் மூழ்கிக் கொண்டிருக்கிற நேரம் அல்லாவுடைய சன்னிதானத்தில் விசாரணை நடக்க வந்தார்கள் அல்லாவுடைய நல்லடியார்களை சஹாபாக்கள் பயந்து போனார்கள் எங்களுக்கெல்லாம் அந்த பயம் உருவாகிறதா அல்லாவுடைய நல்லடியார்கள் அதனால் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் அந்த விசாரணை நடக்கிற நேரம் அப்படி ஒரு கூட்டம் வருவார்கள் திகாமா மலை அளவுக்கு நன்மை அந்த நேரத்தில் சஹாபாக்கள் அசந்து விட்டார்கள் யாரல்ல அவர்கள் யார் பண்புகள் என்ன எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் என்று யார சொல்ல ஏன் கேட்டார்கள் நாமெல்லாம் இப்படி அதை சொன்னால் பண்புகள் என்ன என்ன அவருடைய அடையாளங்கள் கேட்போமா நாங்க இல்லப்பா அதெல்லாம் நாங்க இல்லை நாங்க பெரிய பிரச்சாரகர்கள் நாங்க பெரிய தியாகிகள் எங்கெல்லாம் அது வருமா என்ன கேட்டார்கள் உயிர் கொடுத்த தியாக உயிரை திறப்பதற்கு தயாரான தியாகிகள் தோடைய பிள்ளைகளை இழந்தவர்கள் தோடைய தகப்பனை இழந்தவர்கள் ஒட்டமொத்த சொத்தை முக்காவில் விட்டுவிட்டு ஒரே ஒரு ஆடையோடு மதியனாவுக்கு வந்தவர்கள் எந்த பொருளாதாரத்தை விரும்பாதவர்கள் இந்த உலகத்தில் ரப்புலாலுமீனுக்காக வேண்டிய எல்லாத்தையும்

அவர்கள் யார் தெரியுமா உங்கள் சகோதரர்கள் உங்களுக்கு அரபி தோல் இருக்கிறதா அதே அரபி தோளில் உள்ளவர்கள் அல்லது உங்களுடைய தோல் உள்ளவர்கள் என்ன சொன்னார்கள் உங்களுக்கு என்ன தோல் இருக்கிறதோ தோளில் வெறுப்பு வெள்ள கருப்பு சோப்பு என்று பிரித்துக் கொள்வார்கள் உங்களுக்கு என்ன தோளோ அதே தோல் இரவை எல்லாம் நீங்கள் எப்படி தொழுவீர்களோ அப்படி அவர்கள் இரவெல்லாம் தொழுதவர்கள் நல்லடியார்களே இந்த ஹதீஸ் என்னை அதிகம் அதிகம் பயமுறுத்துகிறது என்னை உங்களையும் அதிகம் அதிகம் பயமுறுத்துகிறது அல்லாஹுடைய நல்லடியார்களே இரவை நீங்கள் எப்படி எடுப்பீர்களோ அதே போன்று இரவை எடுத்தவர்கள் சஹாபாக்கள் இரவை எடுத்தது போன்று எனக்கு எடுக்கலாமா உங்களுக்கு எடுக்கலாமா இறைவனோட கொஞ்சம் குழாவிக் கொண்டே இருப்பார்களே ரஹ்மான் என்னை பார்க்கிறான் என்ற உணர்வோடு பெண்களாக நின்று கொண்டு அல்லாவிடம் தேம்பி தேம்பி அழுது அழுது ஓதுவார்களே அல்லாவுடைய நல்லடியார் அந்த பாலை உள்ள உணர்வு என்ன உணர்வு என்ன தொல முடியாவிட்டால் உட்கார்ந்து கொண்டு அவர்கள் அல்லாவிடம் நெருங்குவதற்கு எவ்வளவு எல்லாம் நெருங்கினார்கள் எப்படி எல்லாம் நெருங்கினார்கள் அதனால் பிள்ளையில் நீங்கள் எப்படி இரவை எடுப்பீர்களோ அப்படி இரவெல்லாம் அவர்கள் விழித்து தொழுதவர்கள் இரவை விழுத்து தொழுதால் எப்படிப்பட்ட நன்மை எப்படிப்பட்ட நன்மை இதில் இருந்து பேசப்படுகிற ஒரு சிலர் எங்களுக்கே சொல்லுவோம் அவ்வளவு இரவு தொழுகை எங்களுக்கு இல்லையே இரவு தொழுகை உள்ளவர்களுக்கே இந்த நிலைமை என்றால் எங்கள் நிலைமை என்ன என்று மனசு கேள்வி கேட்கும் ரசூல்லா சொன்னார்கள் அவர்கள் செய்த பிழை என்ன தெரியுமா அவர்கள் செய்த பிழை என்ன தெரியுமா அவர்கள் தனிமையாகிவிட்டால் அல்லாவுடைய வரம்புகளை சர்வ சாதாரணமாக மீறுவார் தனிமையாக பப்ளிக்ல வந்தா எல்லாரும் பார்க்கிறார்களே என்ன மாதிரி உத்தம மகான் இருக்கிறாரா என்றெல்லாம் காட்டிக் கொள்பவர்கள் தனிமையில் போனால் வரம்புகளை சர்வ சாதாரணமாக மீறுவார்கள் விட மாட்டான் அவருடைய நன்மைகள் எக்கச்சக்கமான நன்மை மக்களோட மக்களாக சேர்ந்து தொழுதி மக்களோட மக்களாக சேர்ந்து நோம்பு பிடித்திருப்பார்கள் எல்லாம் செய்தவர்கள் தனிமை என்று யாருமே இல்லாத இடங்கள் கிடைக்கிற நேரம் அவர்கள் அல்லாவுடைய வரம்புகளை மீறி இருப்பார்கள் அல்லாவுடைய நல்லடிகள் அப்படியெல்லாம் மீறினார் அல்லாவிடம் பாவ மன்னிப்பு கேளுங்கள் அல்லாவிடம் மன்னிப்பு கேளுங்கள் அல்லாஹ் உங்களை மன்னித்தால் அந்த இல்லை அல்லாவுடைய நல்ல தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது கூடாது அல்லாஹ ரபுள் திருக்குருவானில் சொல்லி காட்டுகிறான்

சொர்க்கத்துக்கு அனுபவான் என்கிறான் அதனால் தப்பித்தவரியாவது ஒரு இரவிலே உட்காந்து தப்பான படங்களை பார்த்திருந்தால் தேம்பி தேம்பி அழுதாவது அல்லாஹ்வுன் மன்னிப்பு கேளுங்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே தஹஜ்ஜத்தில் வைத்து திருக்குருவானோட உட்காந்து அல்லாஹ்விடம் நெருங்கி யாரும் தெரியாத நேரம் தேம்பி தேம்பி அழுது அல்லாஹ்விடம் கேளுங்கள் அல்லாஹ் ரப்பல் அலமீன் அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா வ ரஹ்மான பில் غைபி யாரு மறைந்து அல்லாவை பயப்படுகிறார்கள் அவர்களுக்கு சொர்க்கம் உண்டு அதாவது கண்கள் மடிந்து கொண்டு காளியன் ஒரு அடியான் தனிமையாக இருந்து கொண்டு அல்லாவை நினைக்கிறான் அவனுக்கு அல்லா மறுமையில என்ன கொடுப்பான் என்ன கொடுப்பான் அல்லாஹுடைய நல்லே நிழல் கொடுப்பான் அப்படி என்றால் இந்த இரவுகள் எல்லாம் யாருக்குமே தெரியாம தனிமையில் ஒதுங்கி விடுங்க செஞ்ச பாவங்களை எல்லாம் முன்னாடி வைங்க யாருக்கும் தெரிய வேண்டாம் உங்கள் மனைவிக்கும் தெரிய